குடிச்சு குடிச்சு குடும்பம் சின்னாபின்னமா இருக்கு. நிறைய குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வந்திருக்குது. இதனால சொத்தை இழந்திருக்காங்க, பத்தை இழந்திருக்காங்க, உற்றார் உணவினை இழந்திருக்காங்க, குடும்பத்தை இழந்திருக்காங்க, பிள்ளைகளை இழந்திருக்காங்க, மனைவியை இழந்திருக்காங்க, அப்பா அம்மாவை இழந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸை இழந்திருக்காங்க.
நம்ம கஷாயம் போட்டு காலையில் சாயந்தரம் வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி குடித்தோம் அப்படின்னு சொன்னால் அருமையாக இருக்கும் உள்ளுறுப்புகள்.
குடிச்சு குடிச்சு பார்த்தோன்னா வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சு, கல்லீரெல்லாம் பாதிப்பாயிடுச்சு, கிட்னி எல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சுன்றாங்களே, அவங்க இதை தொடர்ந்து சாப்பிடலாமா?
இதை கஷாயம் வச்சுக்கிட்டு சரக்கில் ஊற்றியே குடிக்கலாம்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தூக்குடா அந்த தங்கத்தை அப்படின்னு.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் சொன்னார் இது நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா அப்பா இருக்காரு. அப்பா சிகிச்சை ரொம்ப அருமையாக பண்ணிட்டு வர்றாரு. இப்போ இருக்கிறது அப்பா வைத்தியசாலை அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கும். நான் அப்பா கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கேட்டிருந்தேன். அப்போ ஒரு விஷயம் கேட்டேன், என்னென்னா அப்பா நிறைய பேர் குடிச்சு குடிச்சு பார்த்தீங்கன்னாக்கா குடும்பமெல்லாம் சின்னாபின்னமாயிருக்கு. நிறைய போதை பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்காங்க. போதை பழக்கங்கள், புகையிலை, இது மாதிரிலாம் நிறைய அடிமையாக இருக்காங்க. அவங்கள வெளியே கொண்டு வருமா அப்படின்னு சொல்லும்போது சைடு எஃபெக்ட் இல்லாத மருந்து நான் சொல்கிறேன்ப்பா, அது சாப்பிட்டா சொல்றப்பா சரியாயிருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக சொன்னார். அது என்னன்றது அந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு குடிச்சு குடிச்சு குடும்பம் சின்னாபின்னமாக இருக்கு. நிறைய குடும்பங்கள் நடுத்தருவுக்கு வந்திருக்குது. இதனால சொத்தை இழந்திருக்காங்க, பத்தை இழந்திருக்காங்க, உற்றார் உணவினை இழந்திருக்காங்க, குடும்பத்தை இழந்திருக்காங்க, பிள்ளைகளை இழந்திருக்காங்க, மனைவியை இழந்திருக்காங்க, அப்பா அம்மாவை இழந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸை இழந்திருக்காங்க. நல்லா இருப்பாங்க. குடிச்சு குடிச்சு அந்த குடுமி கடையை தருதலையா இன்னைக்கு ரோட்ல சுத்தி எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா அனாதையா இறந்து போற சூழ்நிலையில நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த குடி அப்படின்றது, இந்த மது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனை அடிமைக்கு கொண்டு வந்துடுது. நான் அப்பா கிட்ட கேட்டேன், சீதாராமன் அப்பா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்கும்போது, ஏன்னா அவர் வந்து பழைய காலத்து மனுஷன். நான் சொன்னேன், அந்த காலத்துலலாம் மொடா கணக்கில் கல் குடிப்பாங்க. அதான் மொடான்னு சொல்லுவாங்க. மொடான்னா குடுவை, அதாவது அந்த பானை அளவில் கல் குடிப்பாங்க, நல்லா இருந்தாங்க. இந்த காலத்தில் ஏன்பா இப்படி இருக்காங்கன்றபோது நிறைய விஷயங்கள் சொன்னார். எல்லாம் குடிச்சு குடலெல்லாம் புண்ணாக்கிறாங்க, குடும்பம்லாம் நடுத்தல வந்து நின்றுது, இதுக்கு ஒரு தீர்வே இல்லைப்பா அப்படின்போது, எளிமையான தீர்வு இருக்குதுப்பா, இதை குடிச்சாங்கன்னா சரியா போகும், நான் சொல்கிறேன் சாப்பிட சொல்லி சரியா போகும்னாரு. இந்த விஷயத்தை தான் நான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் பேச வந்திருக்கேன். இந்த வீடியோ நிறைய குடும்பங்களுக்கு விளக்கேற்றி வைக்கிற ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்றதுல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்றதை நம்ம அப்பா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்பா வணக்கம்ப்பா.
வணக்கம்.
எப்படிப்பா இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களாப்பா? அப்பா, நான் நிறைய கேள்விகள் மக்கள்கிட்ட பார்த்து கேட்கும்போது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இந்த குடும்பமெல்லாம் கிராமப்புறம் சொல்லுவாங்க, குடிச்சு குடிச்சு குடும்பத்தையே நாசனம் பண்ணிக்கிட்டா, உன் உடம்பையே நாசனம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை கேட்பாங்க. இதெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுக்காக நீங்க உங்க வைத்தியசாலையில் என்ன மாதிரியான சிகிச்சை முறைகளை கொடுத்து அந்த பிரச்சனை வந்து மக்களை வெளியே கொண்டு வந்திருக்கீங்க?
அதாவது நாம் என்ன சொல்கிறோம்னா, என்னுடைய அனுபவம், அதே நேரத்தில் வந்து என்னுடைய முயற்சி, கண்டுபிடிப்பு, இதில் வந்து ஒரே மூலிகையில் வந்து இந்த குடிப்பழக்கத்தை மறக்க செய்யலாம்,
ம் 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 ஒரே மூலிகையில குடிப்பதை மறக்க செஞ்சிடலாம்.
மறக்க செய்யலாம்.
ஓ,
அதே நேரத்தில் இந்த குடிக்கிறதுனால என்ன ஆகுன்னு கேட்டால், கல்லீரல் மண்ணீரல்லாம் பண்ணு மாதிரி வீங்கிடும்.
ம் ஆமா, ஆ ஆ
வீங்கி போய் வலிக்குது வலிக்குது இப்படியே பிடிச்சிக்கிட்டு மறுபடியும் சாராய கடைக்கு தான் ஓடுவான்.
ஆமா ஆமா
அது குடித்தாதான் அந்த வலி போகும்.
ஆமா, கண்டிப்பா.
அப்போ அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி 500 ரூபா சம்பாதிக்கிறான்,
ஆ ம்
குடிக்க சரியாக போயிடும், வீட்டுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க.
ம் ஆமா
அது அழுது புரண்டு குழந்தைங்கள்லாம் பட்டினியாக கிடந்து சாகும்.
ஆமா.
இவன் போதையில் இருந்துட்டு கடைசியில் முடியாத பட்சத்தில் ஒன்று டெத்தாகி போவான், இல்லைன்னா ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி பொண்டாட்டி தான் அப்போ வந்து காப்பாற்றும்.
ம் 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 ஆமா, நீங்க சொல்றது 100க்கு 100% உண்மை.
அந்த சூழ்நிலைலாம்.
ஆமா ஆமா.
ஆக நாம் திருந்தணும், நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்றத நாம் வந்து உன்னிப்பாக கவனித்து ஆழ்ந்து சிந்தனை பண்ணி செஞ்சால் இந்த தொந்தரவெல்லாம் இருக்காது.
ம் ம்
அதாவது களவும் கற்று மற எல்லாமே செய்யலாம், மறந்துடணும்.
ம் ம்
அதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு ஒரு வாட்டி பார்த்துக்கோ.
ம்
இல்லை ஒரு சாவு, ஒரு கல்யாணம், அந்த நேரத்தில் ஒரு பார்ட்டி வைப்பாங்க, அது தப்பு கிடையாது.
ம் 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 எப்பயோ ஒரு முறை யாருக்கும் தெரியாம.
எப்போ ஒரு முறை ஒரு ஜாலியாக இருந்துட்டு வர வேண்டியது தான்.
ம்
அதனால் அதுக்கே அடிமையாகி போனால் நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படும்.
ம் Okay okay. ஆ
குடித்தா ஒரு 3 மணி நேரம் டைட்டாக இருப்பான், அப்புறம் பார்த்தா சுருண்டு போய் கிடப்பான், அந்த மாதிரி ஆகும்.
ம் ஆமாம். ம்
அப்படி குடிப்பழக்கம் உள்ளவங்க குடியை நிறுத்த முடியல, எனக்கு உடம்பே போயிடுச்சு அப்படின்னு நினச்சா, உடம்பே போயிடுச்சுன்னா உள்ளுறுப்புகள் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம எல்லாமே எல்லா உறுப்புகளும் நல்லா வேலை செய்யும்.
ம் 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 ஆமாம்.
கல்லீரல் மண்ணீரல் வீக்னஸ் ஆகி போச்சுன்னா எல்லாமே விட்டுரும்.
ம் Okay okay. ஆ சரிங்கப்பா. ஆ ம்
கேட்டிங்களா? இப்போ ஒருத்தன் பாய்சனே சாப்பிட்றான், முடிஞ்ச அளவுக்கு உள்ள உறுப்புகள்லாம் காப்பாற்றும்.
ம் ம்
முடியலன்னா ஒன்று விட்டுச்சுன்னா எல்லாமே விட்டுரும்.
விட்டுரும். ஆமாம்.
அப்படி தான் அது
பாய்சன் சாப்பிட்டே உடனே போனோடனே பிளட் டெஸ்ட் எடுத்து கல்லீரலில் எவ்வளோ அந்த என்சைம் இருக்குது அப்படின்றத உடனே பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க. இது வந்து நான் பாரம்பரிய முறை வைத்தியமும் என்னுடைய அனுபவத்தால் செய்கிறது.
ம் ம்
அதனால் வந்து இப்போது நம்ம வைத்தியசாலையில் வந்து படித்த பட்டதாரி டாக்டர் கூட நம்ம வைத்தியசாலையில் இருக்காங்க.
ம் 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 ம்
ஏன்னு சொன்னால் நான் மாத்திரம் பத்தாது,
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா நம்பிக்கை இல்லாத ஒரு காரணம்.
ம்.
ஒருத்தர் அனுபவம் இருந்தால் போகிறோம் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
ஐயோ அவருக்கு என்ன தெரியும், ஏதாவது ஆகிப்போச்சுன்னா அப்போ படித்த பட்டதாரி டாக்டர்னால் அவரை பார்த்து வாங்கிக்கிட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க.
ஆமாம் ஆமாம், நினைக்கிறவங்களும் ஒரு சிலர் இருக்காங்க.
அதனால் வந்து இப்போது என்னுடைய வைத்தியசாலையில் படித்த பட்டதாரி டாக்டரும் இங்கே இருக்காங்க.
ம். ம். ஓகே.
என்ன வேணாலும் பார்த்துக்கலாம், இல்லை என்னையும் பார்த்து அவரையும் பார்த்துக்கலாம்.
ம். டாக்டர் வேணும். ம்.
அவங்கவுங்க சௌகரியம்தான் அது.
ம்.
எல்லாத்துக்குமே மனசு தான் ஒரு காரணம்.
காரணம். ஓகே.
இது சரியாகுன்னா சரியாகும்.
ம்.
இந்த குடிப்பழக்கத்தினால் வந்த பாதிப்புகளை சரியாக்க இது அருகு மூலிகை.
ம். அருகு மூலிகை.
ஆமாம், இந்த அருகு மூலிகை வந்து நம்ம கஷாயம் போட்டு காலையில் சாயந்தரம் வந்து சாப்பாட்டுக்கு முன்னாடி குடித்தோம் அப்படின்னு சொன்னால் அருமையாக இருக்கும் உள்ளுறுப்புகள்.
ம். ம்.
எவ்வளோ நம்ம ஆல்கால் குடிச்சிருக்கோமோ அத்தனையும் சரியாக்கி பல நச்சு கிருமிகளை ஒழித்து உள் உறுப்புகளெல்லாம் ஸ்ட்ராங் ஆக்கிடும்.
ம். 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 ம்.
பெரிய பணக்காரன் கூட குடிக்கிறான், அவனுக்கு வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது.
ம். ம். ம்.
அவன்லாம் இதை சாப்பிட மாட்டான்.
ம்.
இதே வந்து வெளிநாட்டுக்கு போய் ஒரு டானிக்காக வருது இங்கே.
ம். ம். ஓ.
கலரு, சர்க்கரை, அங்கே என்னென்ன போடணுமோ போட்டு இதுக்கு வேறு ஒரு பேரை வச்சு இங்கே வருது.
ஆ. ஆ. ம். ம்.
அதை வாங்கி கொடுப்பான் அவன்.
ம். ம். ம்.
ஆனால் என்னைய மாதிரி ஒரு சாதாரண மக்கள், தினசரி கூலி இல்லை மிடில் கிளாஸ் அப்படின்றவங்க மூலிகை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை கண்டிஷனாக சும்மா இருக்கிற ஆள் கூட சாப்பிட்லாம்.
நல்லா இருக்கிறவங்களும் சாப்பிடலாம்.
நான் சாப்பிட்லாம், ஒரு பாதகம் கிடையாது.
ம்.
கசக்கும், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஆ.
பழக பழக சரியாகிவிடும்.
சரியா போயிடும். ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி வந்து நம்ம வந்து மூலிகையில் உள்ள ஒரு தன்மை.
ம்.
அதே நேரத்தில் வந்து இப்போது அலோபதிக்கு போனோம்னு சொன்னால் அவங்க ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, அது சாப்பிட பார்த்தா வயிறு புண்ணாயிரும்.
ம். ம்.
இது சாப்பிட்றதுனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
ம். ம். ம்.
குழந்தைக்கும் ஒரு டீஸ்பூன் ஊற்றலாம் அந்த கஷாயம்.
ம். ம்.
ஏன்னா ஐஸ்கிரீம் மிட்டாயெல்லாம் சாப்பிட்றாங்கள, பூச்சி ஈச்சி இருந்தாலும் சரி பண்ணிடும்.
ம். ம். ஓகே,
சகலத்துக்கும் நல்லது இது.
நல்லது,
ஆண் பெண் ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ம்
அப்போ இப்போ குடிச்சு குடிச்சு பார்த்தோன்னா வயிறெல்லாம் புண்ணாயிடுச்சு, கல்லீரெல்லாம் பாதிப்பாயிடுச்சு, கிட்னி எல்லாம் பிரச்சனை ஆயிடுச்சுன்றாங்களே, அவங்க இதை தொடர்ந்து சாப்பிடலாமா?
ம் தாராளமாக.
ம்.
அதாவது ஒரு பக்கம் இது கஷாயம் வச்சுக்கிட்டு சரக்கில் ஊற்றியே குடிக்கலாம்.
ம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, தூக்குடா அந்த தங்கத்தை அப்படின்னு.
என்ன?
அப்பேற்பட்ட மகத்துவமானது.
சரி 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 சரி.
இங்கே என்னுடைய வைத்தியசாலை தயார் பண்ணுற ஒவ்வொரு பொருளும் மறந்து போய் குழந்தைங்க சாப்பிட்டா கூட ஒன்றும் ஆகாது.
ம்.
வெளி பூசாக இருக்கட்டும், உள்ளே சாப்பிட்றதா இருக்கட்டும், எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது.
ம். ம். கிடையாது.
அதே மாதிரி சுத்தி முறைகள் செஞ்சு ஒன்று ஒன்று பக்குவமாக செஞ்சாலும் எல்லாம் சரியாக இருக்கும்.
ம்.
இது என்ன அருகு மூலிகை தானே, போய் கொண்டு வந்து உடனே அரைச்சி சாப்பிட்லான்னு நினைக்கக்கூடாது.
ம்.
அதில் விஷப்புல்லும் விளைஞ்சி கிடக்கும்.
ம்.
விஷப்புல், அப்புறம் அவங்க அறுவடை பண்ணுறவன் வந்து சும்மா பண்ண பீடி சிகரெட்டு எல்லாத்தையும் போட்டு மூட்டை கட்டி தான் இங்கே வரும்.
ம். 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 ம்.
அதெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த தேவையில்லாத புல்லுகளெல்லாம் எடுத்து போட்டு இதை மாத்திரம் தனியாக எடுத்து பக்குவமாக நல்லா கலகலன்னு காய வச்சு அப்புறம் தயார் பண்ணணும்.
ம். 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 ம்.
இதை நிறைய வேலையெல்லாம் இருக்குது இதுக்கு.
ம். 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 ம்.
பார்க்குறதுக்கு இப்போ சிம்பிளாக இப்படி தான் இருக்குது, மண் மாதிரி.
ம். ம்.
அருமையான ஒரு பொருள்.
பொருள். இப்போது குடிப்பழக்கம் உள்ளவர்கள் சாப்பிட்டாக்க அதுலேருந்து அவங்க வெளியே வந்துடுவாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
நார்மலாக இருக்கிறவங்க சாப்பிட்டா இந்த கஷாயம் சாப்பிட்டா என்ன நன்மைகள்ப்பா?
நார்மலாக இருக்கணும்னு சாப்பிட்டா நல்லா உறுதியாக இருக்கலாம்.
ஓகே.
அதாவது உள்ளே வந்து நுரையீரல், கணையம், கல்லீரல், மண்ணீரல், ஹார்ட்டு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது.
கல். ஆ ஆ.
அதெல்லாம் வந்து மூச்சு வாங்காமல் நிதானமாக இருக்கலாம். இப்போ பீடி சிகரெட்டு கஞ்சா அடிக்கிறவன்லாம் பைத்தியமாகி போயிடுவான்.
ம்.
குடிகாரனை கூட நம்பிடலாம். கேட்டிங்களா?
ம்.
சூதாடியை நம்பக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
சீட்டாடியே தோற்று போயிடுவான்.
ம்.
குடிகாரன் வயிறு வலிச்சா விட்டுருவான்.
ஆமாம், என்னடா வயிறெல்லாம் வலிச்சிச்சே, இனிமேல் நம்மளால முடியாது.
அவன் இனி வேண்டாம்ப்பா, குடும்பமும் நடுத்தருக்கு வந்துருச்சு, இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க.
ம். ம். ம்.
சூதாடி எல்லாத்தையும் ஒழிச்சு விட்டு போயிடுவான்.
ம். ம்.
ஆகையினால் இதன் மேலே நம்பிக்கை வச்சு யார் எடுக்கிறாங்களோ அவங்க எல்லாமே சரியாகும்.
ம்.
அதே நேரத்தில் வந்து மனசுன்னு ஒன்று இருக்குது. இது நான் சாப்பிட்டேன், மறுபடியும் குடிக்கத்தான் போகிறேன்னா உன்னை யார் போக சொல்கிறா?
ம். ம். ம்.
அப்போ உன் மனசு தானே அங்கே இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக.
மனசை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி உள்ளது இது.
ம்.
அதை நீ போறீன்னா உன்னுடைய வாழ்க்கையை வீணாயிடும்.
நிச்சயமா, கண்டிப்பாக மனசு எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குது.
இப்போது சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? இன்றைக்கி ஆயுர்வேதம் எல்லாம் படித்த பட்டதாரிகள் தான் வச்சுக்கணும் ஒவ்வொரு வைத்தியசாலையிலும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
பாரம்பரியன்றது வேற, பாரம்பரியத்திலேருந்து வந்தது தான் இந்த படித்த பட்டதாரிகள்லாம்.
ம். ம். ம்.
சித்தர்கள் எழுதி வைக்காமல் போனால் இந்த படித்த பட்டதாரிகள் அதெல்லாம் படிக்க முடியாது.
முடியாது. ஆ. ம்.
ஆனால் நாங்கள் வந்து அவங்களுக்கு என்ன பயம்னு சொன்னால், நாம் எதையாவது ஒன்று கொடுத்து உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம்.
ம்
அப்போ வந்து அதனால் நம்ம வைத்தியசாலை இன்றைக்கி படித்த பட்டதாரிகள் இருக்காங்க.
ம்
தேவைப்பட்டவங்க அவங்கள பார்த்துக்கலாம்.
ம்
இல்லை நான் என்கிட்ட தான் வாங்கிக்கணும், என்கிட்டையும் வாங்கிக்கலாம்.
ம்
அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைன்னா ஏதாவது ஒரு ரெமடியை சொல்கிறோம், அதன்படியும் செஞ்சுக்கலாம்.
ம் ம்
ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. நாம் என்ன தவறுகள் செய்தோமோ அதை நினச்சி திருத்திக்கிட்டாலே நமக்கு நோய் கிடையாது.
போதுமானது. சூப்பர். என்ன நேயர்களே, நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்க சேதுராமனப்பா நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. இது முழுக்க முழுக்க அருகம்புல்,
அருகு மூலிகை கஷாயப்பொடி.
அருகு மூலிகை கசாய பொடி. இது போதை பழக்கத்தினால் பாதிக்கப்பட்டு போதை பழக்கங்களுக்கு அடிமையானவர்களுக்கு இது அற்புதமாக வேலை செய்யுதுன்றத அப்பா உங்களுக்கு தெளிவாக சொன்னார். ஒருவேளை குடிச்சு குடிச்சு குடலெல்லாம் வெந்து போச்சு, குடும்பமெல்லாம் நாசமாக போச்சு, குடிச்சு குடிச்சு உடம்பே நாசனம் பண்ணிக்கிறேடா அப்படின்றவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டோடு சேர்த்து இதை அருகம்புல், அதை அருகு மூலிகை கசாய பொடியை தொடர்ந்து குட்டு வரும்போது ஐயா சொன்ன மாதிரி உள் உறுப்புகள் எல்லாம் சரியாகி ரத்தம் தூய்மையாகி உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒருவேளை அப்படி அந்த பழக்கம் இல்லை, ஆனால் உள்ளுறுப்புகள் நல்லா இருக்கணுன்றவங்க ஆண் பெண் இருப்பாருமே ஐயா சொன்ன மாதிரி தினமும் காலை ஒரு வேளை டீயா,
காலையில் ஒரு வேளை, நான் சாயந்தரம் ஒரு வேளை.
டீ மாதிரி,
ஆமாம், டீ மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடித்தோம்னு சொன்னால் உடம்பு நல்லா கட்டு மஸ்தாக இருக்கும், எந்த உபாதையும் இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தி வேறு இருக்குது இதுக்கு.
இருக்கு. என்ன நேயர்களே, எல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இது மாதிரி குடிக்கு அடிமையாக இருக்கிறவங்க, அது எந்த வகையான போதை பழக்கமாக இருந்தாலும் சரி, அடிமையாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இல்லை குடும்பத்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எத்தனையோ குடும்பங்கள் நடுத்தருக்கு வந்திருக்குது, அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஐயா சொன்ன மாதிரி ஒரு பாமர மக்களுக்கும் சாதாரண கூலி வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த மூலிகை இது மாதிரி மருந்துகள் கிடைக்கணுன்ற நல்ல விஷயத்த இந்த இடத்துல முன் வச்சு இதை தயாரிச்சிருக்காரு. கண்டிப்பாக பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா.
வணக்கம்.